பேரன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட அன்பர்களே, ஜோதிட ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். ஜாதகத்தில் லாபஸ்தானமாகிய 11ஆம் பாவகத்தை பற்றி இன்று காண்போம். ஒரு மனிதனுக்கு லாபம் எப்படி கிடைக்கும், எந்த வயதில் கிடைக்கும், எப்பொழுது கிடைக்கும் என்பதை பற்றி சுருக்கமாக இன்று காண்போம். 11 கூடையவர், 11ஆம் பாவகத்துக்குடையவர் வலிமையற்றோ அஸ்தங்கதம் அடைந்தோ அல்லது பகையோ பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் எவ்வளவு முயன்றும் செல்வம் சேர்க்க இயலாது. 3 குடையவரும் 11 குடையவரும் பரிவர்த்தனை பெற்றால் தனது சொந்த சகோதரர் மூலம் செல்வ வளத்தை அடையும் அமைப்பு உண்டு. 2 குடையவரும் 11 குடையவரும் பரிவர்த்தனை பெற்றால் ஜாதகர் தனக்கு குடும்பம் அமைந்த பிறகு, அதாவது திருமணத்திற்கு பிறகு செல்வம் சேர்க்கும் அமைப்பு ஏற்படும். 1 கூடியவரும் 11 கூடியவரும் பரிவர்த்தனை பெற்றால் தனது 35 வயது முதல் செல்வம் சேர்க்கும் அமைப்பு ஜாதகருக்கு நிச்சயமாக ஏற்படும். சந்திரன், புதன், குரு 9ஆம் பாவகத்தில் இருந்தால், அதாவது 11ஆம் பாவகத்திற்கு 11இல் இருந்தால் பெருஞ்செல்வம், லாபம், அதிர்ஷ்டம், வைரம் போன்ற ரத்தினங்கள் போன்றவை ஏற்படும். 11 குடையவர் நற்கோளுடன் இணைந்து கேந்திரம் பெற அல்லது திரிகோணத்தில் இருந்தால் அவரது 40 வயது முதல் பெருஞ்செல்வம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. 11இல் குரு இருந்து 2இல் வளர்பிறை சந்திரன் இருந்து 9இல் சுக்கிரன் இருந்தால் பெருஞ்செல்வந்தராக வாய்ப்பு வசதிகள் ஏற்படும். 11 குடையவர் 11இல் இருந்தால் நற்கோள்களுடன் இணைந்திருந்தால் தனது 36 வயது முதல் செல்வம் சேர்க்கும் அமைப்பு ஏற்படும். 11 குடையவர் 2இல், 2 குடையவர் கேந்திரத்தில் குருவுடன் இருந்தால் பெருஞ்செல்வம் சேர வாய்ப்புகள் உள்ளது. 11 குடையவர் 11இல் அல்லது கேந்திரமோ திரிகோணம் பெற செல்வம் சேர்க்கும் அமைப்பு வலிமையாக ஏற்படும். 11 கொண்டாவவர் உச்சமோ அல்லது ஆட்சியோ பெறாமல் இருந்தாலும் பெற்றாலும் சம வாய்ப்புடன் இருந்தாலும் நட்பு நிலையில் இருந்தாலும் பெருஞ்செல்வம் சேர்க்கும் வாய்ப்பு ஏற்படும். என்ன நேயர்களே, 11க்குண்டானவர் 6, 8, 12 இருந்தால் தவிர மற்ற கோள்கள் நிலையில் சமம், நட்பு, ஆட்சி, உச்சம் ஆகிய நிலையில் இருந்தால் செல்வம் சேர்க்கும் வாய்ப்பு ஏற்படும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள்.
அடுத்து செலவுகளை குறிக்கும் 12ஆம் பாவக காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடன் காஞ்சி கோயில் சுந்தரமூர்த்தி. நன்றி, வணக்கம்.